இருள் இருந்தால் தானே ஒளி. ஒளி வரும்போது நாம் இருக்க வேண்டியது அவசியமா என்ன? நம்முடைய படைப்புகள் இருந்தால் போதும் என்றான் புதுமை பித்தன். என் அத்தன் பித்தனின் நினைவு நாளில் இங்கு ஒரு நாடகமும் அவர் பற்றிய நூல் வெளியீடுமாக இந்த விழா நடைபெறுகின்ற பொழுது அவரை முன்வைத்து சில செய்தியை நான் கண்டிப்பாக சொல்லியாக வேண்டும். ஒரு வாழும் காலத்தில் கலைஞனை கௌரவிக்க வேண்டியது எவ்வளவு முக்கியம் என்கின்ற ஒரு செய்திக்கு ஒரு வரலாறு தான் புதுமை பித்தனுடைய அபாய அறிவிப்பான வாழ்க்கை. ஒரு மார்க்சிஸ்ட் விழாக்களில் பிறந்த நாள் விழாக்களை கொண்டாடலாமா என்ற கேள்வியை என் மீது பல தோழர்கள் எழுப்பினார்கள். என் இனிய தோழர் ஜமாலன் அவர்களும் ஆஜா கானும் மலரிலே கூட எழுப்பினார்கள். என்ன செய்தி என்று சொன்னால், வாழும் காலத்தில் கலைஞன் கௌரவிக்கப்பட வேண்டும் என்கின்ற பொழுது எனக்கான மலர்கள் வெளியின்ற வெளியீடுகளில் என்னை பற்றிய விமர்சனங்கள் இடம்பெறலாம் என்று நான் அறிவித்தே அவற்றை கொண்டு வந்தேன். அந்த விமர்சனங்கள் எதற்கும் நான் பதில் சொல்லவும் இல்லை. பிழையான தகவல் இருந்தால் மட்டும் சொல்வேன். நான் எல்லோரையும் விமர்சிக்கின்ற பொழுது என்னை விமர்சிப்பதற்கு என் மலரில் இடம் உண்டு என்று அறிவித்து செய்தேன். அப்படித்தான் என் மலர்கள் மலர்ந்தன. புதுமை பித்தன் காலத்திற்குள் அவருடைய குடும்பத்தார் அடைய முடியாத ஒரு பேரை என் குடும்பத்தார் அடைகின்ற நிலைமையை செய்ததற்காக இந்த சீர் வாசகர் வட்ட தோழர்களுக்கு நான் செவிதாழ்ந்த என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, இந்த தமிழ் சூழலிலே விருது என்பது விண்ணப்பித்து பெற வேண்டியதாக இருக்கின்றது என்கின்ற அவலம் பெரிதென்று நான் கருதுகின்றேன். எனவே ஒரு சுயமரியாதைக்காரனான நான் எப்படி விண்ணப்பித்து பெறுவது? இதுவரை எந்த அரசுக்கும் நான் விண்ணப்பிக்கவில்லை. அரசை விமர்சித்தேன். திராவிட மாடல் அரசு என்று சொல்கின்ற நீங்கள் சுயமரியாதைக்காரனுக்கு அவமரியாதை செய்வதை போல் ஏன் விண்ணப்பிக்கின்ற நிலையை வைத்திருக்கிறீர்கள் என்ற அரசையும் விமர்சித்தேன். அப்புறம் இங்கிருக்கின்ற இடதுசாரி அமைப்புகளும் சரி, தலித்திய அமைப்பும் கூட விருதுக்கு விண்ணப்பித்து பெற வேண்டிய ஒரு சூழலைத்தான் உருவாக்கி வைத்திருக்கின்றன என்கின்ற வெற்றிடத்திலே வெற்றிடங்களை காற்று நிரப்பும், அப்படி நிரப்பிய மாபெரும் புயல்தான் சீர்வாசகர் வட்டம். அது இதுவரையிலான எல்லா விஷயங்களையும் சுழன்றடித்த புயலாய் தகர்த்து எறிந்தது.
கல்கி புத்தகம் போட்டு விற்பனை செய்து நிறைய பொருள் சம்பாதிக்க முடியும். புதுமைப்பித்தன் போன்றவர்களுடைய எழுத்துக்கள் அப்படி விற்காது என்று இருந்த நிலைமையை தலைகீழாக்கி சாதனை படைத்தார்கள். கல்கியின் நூல் விற்பனையை தாண்டி புதுமைப்பித்தன் நூல்களை கொண்டு போனார்கள். கிரவுட் ஃபண்டிங் மூலம் இதை சாதித்தார்கள். இது வரலாறு காணாத விஷயம். மாபெரும் நூல்களை அவர்கள் மக்கள் மத்தியிலே கொண்டு சேர்த்து ஒரு மக்கள் பதிப்பாளராக விளங்கினார்கள். இந்த விழாவை அவர்கள் நடத்தி இருக்கின்ற முறையும் வரலாறு காணாதது. இப்படி ஒரு ஆவணப்படம், அதில் அந்த காட்சிகள் துண்டு துண்டாக பார்த்த பொழுது இதில் அது உருப்பெற்றிருக்கின்ற தன்மையிலே அதனுடைய ஒளிப்பதிவாளருக்கும் இயக்குனருக்கும் அந்த எடிட்டிங் செய்த கலைஞருக்கும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த தனித்தனிக்கான காட்சிகள் அந்த தொகுப்பின் முன்னால் உருவாக்கம் பெற்று ஒரு அருமையான படம் பார்ப்பதற்கான உணர்வினை அவை உண்டாக்கின. ஆவணப்படம் என்ற நிலையை தாண்டி ஒரு கலைப்படமாக அது பரிணமித்திருக்கிறது என்பதற்கு என் நெஞ்சார்ந்த வணக்கங்களை அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆதிபத்தியம் எதற்கும் அடிபணியோம் யாமே, Ambedkar பெரியார் அணி இணைந்தோமே. சாதி பத்தியம் எமக்கு சாதி பத்தியம் எமக்கு சமரசங்கள் விளக்கு, மதமான பேய்பிடியா மார்க்கம் தான் இலக்கு. நீதி தத்துவம் எல்லாம் நீதி தத்துவம் எல்லாம் ஓதி உணர்ந்தோமே. மேதினி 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 ஏதினி ஏகதி. போதி சத்து வல்லவனின் போதி சத்து வல்லவனின் புத்த தர்மம் கச்சாமி, பொது உடைமை மார்க்சிய லெனினியம் கச்சாமி. நன்றி, வணக்கம்.